ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் காய்கறிகளை வந்து எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலான்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கவரில் தான் வச்சு அதில் தான் வச்சு காயை ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒரு மூணு நாலு நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெட்டு போய் அழுகி போய் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எங்கள் அக்கா தான் எனக்கு இந்த கவர் வாங்கி கொடுத்தா. இப்போ எங்கள் அக்கா அந்த கவர் வாங்கி கொடுத்ததுலேருந்து நான் இதில் தான் ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். நான் கிட்டத்தட்ட இந்த கவரை வந்து ஒரு ஆறு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம், நம்ம கவரை கழுவி கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கவர் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே யூஸாக இருக்குது. பத்து நாள் ஆனாலும் இந்த கவரில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா நம்ம இன்றைக்கி எப்படி வச்சோமோ அதே மாதிரியே இருக்குது. பார்த்துக்கோங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் வெண்டைக்காயை மட்டும் ஸ்டோர் பண்ணையில் பார்த்தீங்கன்னா அதோடைய காம்பு பகுதியவும் மொனை பகுதியவும் கட் பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணணும். இல்லைன்னா வந்து வெண்டைக்காய் வந்து முத்தி போயிடுது. அதை கட் பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணோம்னா நம்ம இன்றைக்கி எப்படி வச்சோமோ அந்த மாதிரியே இருக்குது. இதே மாதிரி நீங்களும் காய்கறிகளை வச்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.